அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக பேருந்தில் தற்போது புதிய மாற்றங்கள், இனி இது கட்டாயம். தமிழக போக்குவரத்துறை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக போக்குவரத்து கழகம் பல்வேறு முக்கிய வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்து பயணம் குறித்து பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இந்த நெறிமுறைகளை பின்பற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறந்த பயண அனுபவத்தை வழங்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் மீண்டும் பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் தற்போது வரை இல்லை என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த இலவச பயண திட்டங்கள் மீண்டும் தொடருமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது மகளிருக்கு உரிமை தொகை மற்றும் அதுபோன்று பேருந்தில் இலவச பயணம் என்ற திட்டம் பல்வேறு திட்டமும் மீண்டும் தொடரும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கு பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கண்டிப்பாக இதை பின்பற்றப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி மாற்றுத்திறனாளி பயணிகள் பேருந்திற்காக பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் போது பேருந்தை முறையாக நிறுத்தி மாற்றுத்திறனாளி பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி பயணி பேருந்து நிறுத்தத்தில் நின்றாலும் அவரை கண்டிப்பாக ஏற்றி செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. பேருந்து ஓட்டுநர் கண்டிப்பாக பேருந்து நிறுத்தத்திற்கு முன்பாகவோ இல்லை தள்ளியோ இல்லை பக்கத்திலோ நிறுத்தக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். நடத்துனர் வேண்டுமென்று பேருந்து இடமில்லை என்று கூறி பேருந்தில் ஏறும் மாற்றுத்திறனாளி பயணிகளை பேருந்தில் இருந்து இறக்கிவிடக் கூடாது என அறிவிக்கப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான பேருந்து ஒதுக்கப்பட்ட இருக்கைக்கு மேல் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். மாற்றுத்திறனாளிகள் அவர் கூறிய இருக்கையில் அமர்வதுடன் கனிவுடன் பயணச்சீட்டுகளை வழங்கி அவர்கள் இருக்கையில் அமர வைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இறங்குவதற்கு மனிதாபிமான அடிப்படையில் நடத்துனர்கள் உதவி செய்வதுடன் அவர்கள் இறங்கும் வரை காத்திருப்பது அவசியம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதேபோன்று பல்வேறு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் கண்டிப்பாக இந்த நெறிமுறைகளை பின்பற்றப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பேருந்தில் பல்வேறு புதிய வசதிகள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழக பேருந்தில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் பணி விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.